மூத்த பத்திரிகையாளர் அய்யநாதன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓரங்கப்பட்ட நிலையில தற்போது பிரதமர் மோடியுடன் சந்திப்பானதற்கான நேரம் கேட்கப்பட்ட நிலையில அதிருப்தியின் காரணமாக கல்வி நிதி ஒதுக்காது குறித்து ஓபிஎஸ் கண்டனம் வெளியிட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
நிச்சயமா அது அவருடைய அரசியலுக்கான ஒரு நடவடிக்கை தான். ஒரு மூவ் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே தான் இது. சரியான ஒரு மூவ்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னோம்னா, தமிழ்நாட்டினுடைய நலனை மையமாக வச்சுதான் அஇஅதிமுக அப்படின்ற ஒரு கட்சி வந்துட்டு இயங்கி தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை குரலாக தான் இருந்துச்சு. இப்போதான் 2016லேருந்து இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பாஜகவுக்கு வந்துட்டு ஒரு அடிமை போல இருந்து செயல்பட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில இவங்களை நம்பி இருந்து தன்னுடைய அரசியல் வந்துட்டு ரொம்ப ஒண்ணுமில்லாத போயிடுச்சு அப்படின்ற ஒரு இடத்துல அப்போ பிரதமரோட அவர் ஒரு முடிவெடுக்கிறதுக்காக சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டார். அந்த நேரம் கொடுக்கல அப்படின்னு வரும்போது அப்போ அவர் மோடி என்ன செய்யணுமோ அதை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு நல்லா தெரியுது, இதுக்கு மேலே பாஜகவுக்கு எதிரான ஒரு அரசியலை, தமிழ்நாட்டின் சார்பான ஒரு அரசியலை முன்னெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சுட்டி காட்டுறதுனுடைய இதுதான் இந்த அறிக்கை.
சார், இந்த அறிக்கை ஒரு புறம் இருக்க தற்போது அவர் புதிய கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? அப்படி புதிய கட்சி தொடங்கும் பட்சத்துல விஜயுடன் இணைய வாய்ப்பு இருக்கிறதா சார்?
அது விஜய் அப்புறம் முதல்ல புதிய கட்சி தொடங்குறதுக்கான எல்லா வாய்ப்பும் அவர்கிட்ட இருக்கு. ஏன்னா அவரோட இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, கட்சிக்காரங்க இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதனால அவரை தொடங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்துட்டு முழுமையா இருக்கு.
இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு நன்றி சார்.